கதையின் பெயர் என் கர்வம் சாய்ந்ததடி. கடைசி அத்தியாயம்.
இங்கு அர்ஜுன் சக்கரவர்த்தியின் வீட்டில் சைந்தவிக்கு எல்லாம் பிரமிப்பாக இருந்தது. எதிர்பாராத திருமணம் அல்லவா? அவன் ஆளுமையில் அவனுடன் கம்பீரத்தில் மிரண்டாலும் ஏதோ ஒன்று உள்ளுக்குள் இனிக்கத்தான் செய்தது அவளுக்கும். காலையில் திருமணம் கெலாட்டா முடிந்த பிறகு வீட்டை விட்டு சென்றவன் தான் மாலை கடந்து இரவாகியும் வரவில்லை. அவளோ திருமண சேலையோடு இருந்தாள். தனது திருமணம் நடந்தது நினைத்து இன்னும் அவள் அதிலிருந்து மீள முடியவில்லை. குமரனின் மூலம் விஷயத்தை கேள்விப்பட்ட சிவகுமார் என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. அர்ஜுன் சக்கரவர்த்தியின் உயரம் நன்கு அறிந்திருந்தவர் இதெல்லாம் நடக்குமா என்று ஐயம் கொண்டார். மங்களத்தின் இடமும் இது குறித்து கூறியவுடன் மங்களத்திற்கு அழுகைதான் வந்தது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளலாம், ஆனால் மகளின் திருமணம் நல்லபடியாக அமைய வேண்டுமே. சிவகுமார் கூறியதை வைத்து பார்த்தால் இந்த திருமணம் சாத்தியமில்லை. தனது மகளின் நிலை என்னவாகும் என்று அந்த தாயின் உள்ளம் பரிதவித்தது. இதெல்லாம் அர்ஜுன் சைந்தவியை அவர்கள் வீட்டிற்கு அழைத்து வரும் வரைதான். வந்தவன் வந்தவுடனேயே சிவகுமார் மங்களத்தின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். எவ்வளவு பெரிய மனிதர் தன் காலில் விழுவதா என்று சிவகுமார் பதறி விலகினார். ஐயோ சார், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, என் காலில் போய் விழலாமா என்று சிவகுமார் பதட்டப்பட படபடத்து போய் கேட்டார். ஆனால் அர்ஜுன், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு மாமனார் என்று கூறி சிரித்தான். அர்ஜுன் இவர்கள் வீட்டிற்கு வந்ததே அதிர்ச்சி என்றால் அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது இன்னும் பேரதிர்ச்சி. சிவகுமாருக்கும் நம்பவே முடியவில்லை. அதுவும் மங்களத்திற்கு கூறவா வேண்டும்? அவர் வானத்தில் உச்சிக்கே சென்று விட்டார் மகிழ்ச்சியில். சைந்தவிக்கு அர்ஜுன் தன் பெற்றோருக்கு அளித்த மரியாதையைக் கண்டு அவள் அவனை காதலாக நோக்கினாள். அவளின் காதல் பார்வையைக் கண்ட அர்ஜுன் கண் சிமிட்டி சிரித்தான். இதற்காக அல்லவா இவ்வளவும் செய்தான். சைந்தவியின் பெற்றோரிடம் திருமணம் சம்மதம் பெற்ற பிறகு திருமண வேலையில் அதிரடியாக இறங்கினான். தன் பெற்றோர்களிடம் விஷயத்தை கூற முதலில் மறுத்தவர்கள் தனது மகனின் குணம் தெரிந்ததால் ஒன்றும் கூறாமல் விட்டுவிட்டனர். அவர்களிடமும் சம்மதம் பெற்று அதிவிரைவிலேயே பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்தினான். அர்ஜுன் சக்கரவர்த்தி சைந்தவியின் கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டி அந்த பொன்னான நேரத்தில் அவளது காதருகே குனிந்து I love you என்று காதலாக கூற அவளது சங்கு கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டினான். சைந்தவிக்கு அந்த நிமிடம் தனது மகிழ்ச்சியை கூற வார்த்தைகள் இல்லை. கண்கள் கண்ணீரில் நினைய அர்ஜுனிடம் லவ் you two என்று இத்தனை நாள் தன் மனதில் மறைத்து வைத்திருந்த தனது காதலையும் அவனிடம் கூறினாள். இருவரும் தங்கள் காதலின் வெற்றியடைந்து இந்த பொன்னான நேரத்தை மனதில் நிறைந்த சந்தோஷத்துடன் ஏற்று திருமண வாழ்வில் அடியெடுத்து வைத்தனர். மங்களம் அர்ஜுனின் பெருமையும் தன் மகளுக்கு அமைந்த வாழ்க்கையை பற்றி அனைவரிடமும் பெருமை பேசி பேசி அழுத்து விட்டார். மங்களம் மற்றும் சிவகுமார் தம்பதியினர் மனம் நிறைவான உணர்ந்தனர். சந்தோஷத்தில் அளவில்லாமல் இருந்தது. அனைவரது கண்களிலும் பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது. திருமணம் நடந்ததை நினைத்தவள் அவள் உள்ளமெங்கும் இனிமையான உணர்வு பொங்கி பரவுவதை உணர முடிந்தது. திருமண சேலையிலேயே இருந்தவள் அவள் உடம்பு கசகசவென்று இருந்தது. வெந்நீரில் குளியல் போட்டுவிட்டு வேறு அழகிய மயில் வண்ண சேலையை உடுத்தி கொண்டு படுத்துவிட்டாள். இரவு வேளையில் நண்பர்களை சந்தித்து விட்டு வீடு திரும்பியவன் கண்களாலேயே நோட்டமிட்டபடி தானும் குளித்துவிட்டு வந்தான். ஸ்லீவ்லெஸ் பனியனும் ஷார்ட்ஸும் அணிந்து கொண்டு தலையை துவட்டியபடி அவள் அருகில் வந்தான். தூங்கிக் கொண்டிருந்தவள் அருகில் சென்று படுத்துக் கொண்டான். சைந்தவிக்கு திக்கென்று இருந்தது. சைந்தவியின் கழுத்தில் காலையில் தாலி கட்டியுடன் அவள் காலில் மெட்டி அணிவித்திருக்க அவள் கால்களை பற்றியவனுக்குள் அந்த மெட்டியின் சலங்கை ஒலி ஏதேதோ சங்கீதம் படித்தது. அவள் கழுத்தில் தான் அணிவித்த புத்தம் புது தாலி அவள் சேலையின் மேல் தவழ்ந்து கொண்டிருந்தது. இவன் பார்வையை உணர்ந்தவள் சட்டென்று எழுந்து ஏதோ பார்ப்பது போல அங்கிருந்து எழுந்து ஜன்னல் அருகே சென்று விட்டாள். ஆனால் பின்னால் வந்தவன் அவளை அப்படியே அந்த சுவற்றில் சிறைப்பிடித்தவன் நீண்ட அவளின் கேசம் சுருள் சுருளான அவள் இடைவரை மயில் தோகையென நீண்டிருக்க அவள் முகத்தை தன்னருகில் இழுத்தான். அவன் அருகாமையால் அவள் முகம் சிவந்து அவளின் கருவிழிகளோ படபடக்க அவள் நின்றிருந்த அந்த கோலம், அந்த சேலை உடுத்தியிருந்த பாங்கு என அனைத்தும் அவளுக்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அவள் இதயம் வேக வேகமாக துடிக்க அவளை அப்படியே தன் கையில் ஏந்தி கொண்டான். அவள் தன் கைகளில் அவளை ஏந்தி கொள்ளவும் அவளுக்குள் ஜிவ்வென்று மின்சாரம் ஏறியது. அவன் முகம் முழுவதும் குறும்பு பொங்க அவளின் முகத்தோடு தன் முகத்தை பதித்து தன் இதழ் கொண்டு அவள் முகத்தை தீண்ட அங்கே ஒரு அழகிய இல்லறம் உருவானது. அவள் தன்னவள் தனக்கானவள் என்ற உரிமை அவளிடம் நிலைநாட்டினான். அந்த பிரம்மாண்டமான மேடையில் அழகிய தேவதையாக சைந்தவி ஜொலித்துக் கொண்டிருந்தாள். பார்ப்பவர் அனைவரும் என்ன அழகு என்று வியக்கும் வகையில் கொள்ளை கொள்ளும் அழகுடன் அர்ஜுனுடன் அந்த பிரம்மாண்ட மேடையில் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு கொஞ்சமும் சளைக்காமல் அர்ஜுன் சக்கரவர்த்தி ராஜகலையுடன் கம்பீரமாக அவருடன் இணைந்து கைகோர்த்து மேடையில் நின்று கொண்டிருந்தான். வருபவர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டிருந்தான் சைந்தவியை. ஆம், இன்று சைந்தவி மற்றும் அர்ஜுன் சக்கரவர்த்தியின் ரிசப்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தலை சிறந்த பிசினஸ்மேன் ரிசப்ஷன் பிரம்மாண்டமாக எப்படி இருக்கும் என்று வியக்கும் வகையில் இருந்தது அந்த ஆடம்பர விழா. அதிலும் அவர்களின் பிரத்யேக உடை அனைவரையும் கவர்ந்தது. கண்டிப்பாக உலகத்திலேயே தலை சிறந்த வடிவமைப்பாளர் தான் வடிவமைத்திருக்க முடியும் என்று நினைக்கும் வகையில் அவ்வளவு அழகுடன் காட்சியளித்தது. அந்த உடையில் தனது பாரம்பரியத்தின் அடையாளம் இடம்பெற்றிருந்தது. வெள்ளியும் சந்தனம் மற்றும் கோல்டனுடன் கலந்த அந்த லெஹங்காவின் அழகு நிலையத்தின் அலங்காரமும் சேர்ந்து அவள் அப்சரஸ் போல் ஜொலித்தாள். அர்ஜுன் சக்கரவர்த்தியும் அவளுக்கு தோதாக அதே வண்ணம் கொண்ட உடையில் ஆண்மை நிறைந்த அழகுடன் இருந்தான். அவ்வளவு பொருத்தமான ஜோடியை அனைவரும் கண்டு வியந்தனர். இவர்களது தேர்ந்த ஆடையை பார்த்த அனைவரும் வியந்தனர். யார் இதன் வடிவமைப்பாளர் என்று அனைவரும் ஆர்வமாக கேட்டுக் கொண்டிருந்தனர். ஆடைகள் மிக பிரம்மாண்டமாக பார்ப்பவர் வியக்கும் வண்ணம் தயார் செய்யப்பட்டிருந்தது. அனைவரும் அவர்களின் ஆடையை பார்த்து பிரமித்து போயினர். அனைத்து இடங்களிலும் இவர்களின் ஆடையை பேசப்பட்டன. இதன் வடிவமைப்பாளர் யார் என்று அறிய முடியாதபடி ரகசியமாக இருந்தது. ஏனென்றால் யாருக்கும் தெரியவில்லை. பத்திரிகையாளர்கள் இவர்களது திருமணத்தை பற்றி அறிந்து வந்திருந்தனர். முக்கியமான அவர்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒருவர் அவர்களை புகைப்படம் எடுத்துவிட்டு அனைவரும் முன்பே அவர்கள் ஆடைகளின் வடிவமைப்பாளர் யார் என்று கேட்டார். அனைவரும் ஆர்வமாக அர்ஜுனை பார்த்து கொண்டிருந்தனர், யார் என்று தெரிந்து கொள்ள. அவரின் இந்த கேள்விக்கு அர்ஜுன் ஒரு அழகான புன்னகையை முகத்தில் தவளவிட்டு சைந்தவியை பார்த்தான். இதை டிசைன் செய்தவர் ஒரு திறமைசாலி. இப்பொழுது அவர் டிசைன் செய்திருந்த உடைகள் உலகளாவில் புகழ்பெற்று வந்து கொண்டிருக்கிறது. அது யார் என்று தெரிய வேண்டுமா என்று கேள்வியாக அங்கிருந்த அனைவரையும் பார்த்தான். அங்கிருந்த அனைத்து பத்திரிகையாளரும் உட்பட அவனை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தனர். குழப்பமான முகத்துடன் அவனை பார்த்து கொண்டிருந்த சைந்தவி அவளுக்கு புரிந்தும் புரியாமலும் இருந்தன. தங்கள் அருகில் நின்றிருந்த கதிரின் முகத்தை திரும்பி பார்த்தாள். அப்பொழுது கதிர் அர்ஜுனை பார்த்து மெலிதாக புன்னகைத்துக் கொண்டிருந்தான். SA designer, சக்கரவர்த்தி குழுமத்தின் நம்பர் 1 டிசைனர் என்று அவன் அழுத்தமாக கூறியவுடன் அங்கிருந்தவர்கள் ஒரே பரபரப்பு. ஏனென்றால் இப்பொழுது சமீபமாக, குறிப்பாக இந்த 6 மாதங்களாக அனைத்து இடங்களிலும் விஐபிக்கள், சினி ஸ்டார்கள், பணக்கார யுவதிகள், விவிஐபிக்கள் என அனைத்து விழாக்களிலும் சக்கரவர்த்தி குழுமத்திலிருந்து வெளிவரும் இந்த SA brand தான் முதலிடத்தில் உள்ளது. அந்த அளவு அனைவரும் அதை விரும்பி வாங்குகின்றனர். அதில் வரும் டிசைன்கள் அனைவரையும் கவர்ந்து இந்த டிசைன் தான் அனைத்து இடங்களிலும் பரவி வருகின்றன. அது சக்கரவர்த்தி குழுமத்தின் பிராண்டின் வெளிவரும் ஆடைகள் அடையாளம் என்பதால் அனைவரும் அதை பயன்படுத்தினாலும் இந்த SA designer யார் என்பதை யாரும் அறியவில்லை. அந்த பத்திரிகையாளரும் இது அறிந்த போதும் அந்த SA designer யார் என்று அவரும் ஆர்வமாக அவனிடம் கேட்டார். அர்ஜுன் தன் அருகில் அமைந்திருந்த தனது மனைவியின் தோளில் கை போட்டு, the one and only Chakravarthy group of கம்பெனியின் designer head, my sweet and lovable wife Saindhavi Arjun Chakravarthy என்று கம்பீரமாக கூறியவுடன் அந்த அரங்கமே பிரமிப்பில் ஆழ்ந்தது. அனைவருக்கும் ஆச்சரியம். ஏன் சைந்தவிக்கே ஆச்சரியம்தான். அவளுக்கு மகிழ்ச்சியில் கூற வார்த்தைகள் இல்லை என்றுதான் நினைத்தாள். தான் நினைத்ததை தன் கணவன் நிறைவேற்றியதை நினைத்து அவனது கைகளை இறுக பற்றி கொண்டாள். அர்ஜுனும் அவளை பார்த்து மெலிதாக சிரித்து அவளது கைகளை மெல்ல அழுத்தி விடுவித்தான். யால் உருவாக்கப்பட்டது என்று தெரிந்ததும் அனைவரும் இன்னும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். இவ்வளவு பெரிய குழுமத்தின் தலைவர் சாதாரண பெண்ணை மணந்து இவ்வளவு பெரிய குழுமத்தின் தலைவர் சாதாரண பெண்ணை மணந்தது தெரிந்தவர்கள் அவளின் திறமையை பார்த்து பாராட்டினர். சரியான தேர்வு, இவர்கள் கிடைத்தது அர்ஜுன் சாரின் அதிர்ஷ்டம்தான் என்று அனைவராலும் பேசப்பட்டது. சைந்தவிக்கு தனது படைப்புகளால் தனக்கு கிடைத்த அங்கீகாரம் நினைத்து பெருமை கொண்டாள். மங்களம் சிவகுமாரிடம், என்னுடைய பெண் அல்லவா, அதுதான் இவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறாள் என்று சிலாகித்துக் கொண்டாள். சிவகுமார் மங்களத்தை பார்த்து, அதுதான் எனக்கு யோசனையாக உள்ளது என்று மங்களத்திடம் கலாட்டா செய்து கொண்டிருந்தார் சந்தோஷத்தில். அர்ஜுன் சக்கரவர்த்தியின் பெற்றோர்களும் வியந்து விட்டனர். அது மக்களால் எவ்வளவு வரவேற்கப்படுகிறது என்று நன்கு அறிந்திருந்தனர். ஏனென்றால் அர்ஜுனின் தயாரிக்கும் அந்த டிசைன்கள் மாடல்களின் மதிப்பு எப்பேற்பட்டது என்று தெரிந்திருந்தது. அர்ஜுன் சக்கரவர்த்தியின் பெற்றோர்களும் வியந்து விட்டனர். இது மக்களால் எவ்வளவு வரவேற்கப்பட்டது என்று நன்கு அறிந்திருந்தனர். ஏனென்றால் அர்ஜுனின் தயாரிக்கும் அந்த டிசைனில் மாடல்களின் மதிப்பு எப்பேற்பட்டது என்று தெரிந்திருந்தது. அதனால் அவர்கள் ஓரளவு சமாதானம் ஆகிவிட்டு அவளை ஏற்றுக்கொண்டனர். உண்மையான உழைப்பும் திறமைக்கும் என்றும் முதலிடம் உண்டு. சுய கௌரவமும் நேர்மையும் என்றுமே நமக்கு நல்வழிதான் காட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். கூடிய விரைவில் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.